ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அட்சய திருதியை மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் வீட்டில் சில குறிப்பிட்ட மாற்றங்களை செய்வதால் வருடம் முழுவதும் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகுவதுடன் வீட்டில் செல்வம் சேர்வதற்காக இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகும். அட்சய திருதியை பெருக்கத்திற்கான நாள் என்பதுடன் துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாகும். இந்த நாளில் புதிய முயற்சிகள் தொடங்கப்படுகின்றன. இது அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான நாளாக கருதப்படுகின்றது. அன்று கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். வறுமை மற்றும் நிதி பிரச்சனைகளை நீக்க சில வாஸ்து குறிப்புகளை இந்த நாளில் பின்பற்றலாம். வீட்டில் செல்வம் பெருக வாஸ்து குறிப்புகள். அட்சய திருதியை அன்று உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை சிலந்தி வலை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாஸ்துவின்படி சிலந்தி வலைகள் பணத்தின் ஓட்டத்தை தடுக்கின்றன. எனவே வீட்டை சுத்தம் செய்வது அவசியம். இதை செய்வதன் மூலம் உங்கள் நிதி நிலை மேம்படும். அட்சய திருதியை அன்று வீட்டில் சில மாற்றங்கள் செய்யுங்கள். வடக்கு திசையில் ஒரு கண்ணாடியை வையுங்கள். இது நல்ல சக்தியை அதிகரிக்கும். அதன் மூலம் வருமானம் பெருகும். இது வாஸ்து குறிப்பு உங்கள் நிதி ஆரோக்கியத்தை ஒட்டுமொத்த செழிப்பையும் மேம்படுத்தும். அட்சய திருதியை அன்று வீட்டில் தண்ணீர் கசியும் குழாய்களை சரி செய்யுங்கள். வாஸ்துவின்படி தண்ணீர் கசிவு என்பது பண இழப்பை குறிக்கிறது. குழாய்களை சரியாக மூடினால் வீண் செலவுகள் குறையும். உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட படங்களை வீட்டில் வையுங்கள். இது தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை தரும். பிரபலமானவர்களின் படங்களை வைப்பதன் மூலம் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். அட்சய திருதியை அன்று வீட்டில் மீன் தொட்டி வையுங்கள். அதில் 8 தங்க மீன்களும் ஒரு கருப்பு மீனும் இருக்க வேண்டும். இது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். இது வாஸ்து குறிப்பு நல்ல சக்தியை உண்டாக்கும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும். இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு நல்ல செயலும் பல மடங்கு நன்மையை தரும். அட்சய திருதியை அன்று புதிய தொழில் தொடங்கினால் வெற்றி கிடைக்கும். புதிய வீடு வாங்கினால் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த நாளில் செய்யும் எந்த காரியமும் நல்ல பலனை தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.